திருமூலர் இறைவனை வெளியே தேடுவதற்கு பதிலாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தேட வழிகாட்டுகிறார். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், நமது உள்ளமே கருவறை, இந்த ஊனாலான உடம்பே ஆலயம் என்ற வரிகள் வழிபாட்டை புறக்கோவில்களில் இருந்து அக உலகிற்கு மாற்றுகிறது. உடல் என்பது ஒரு சுமையோ பாவத்தின் சின்னமோ அல்ல, அதுவே இறைவன் குடியிருக்கும் புனிதமான ஆலயம் என்று திருமந்திரம் வலியுறுத்துகிறது. இறைவன், உயிர் மற்றும் உலகிற்கு இடையேயான உறவை விளக்கும் இந்த முழுமையான தத்துவ அமைப்புக்கு திருமந்திரமே வேதமாகவும் ஆகமமாகவும் விளங்குகிறது. திருமந்திரம். படர்ந்து நின்றான் பாரகமெங்கும் தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும் கடந்து நின்றாம் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியமாமே. விளக்கம்: நம்மை தொடர்ந்து நிற்கும் சிவபெருமானை வணங்குவோம். அவன் உலகின் அனைத்திலும் பரவி உள்ளான். இந்த உலகை கடந்தும் அவன் இருக்கிறான். நமது சகஸ்ரதள ஆயிரம் இதழ் தாமரை மலரிலே வாசம் செய்கிறான். அந்த சிவபெருமானை வணங்கி இருந்தால் அவனது திருவடியை அடையும் பேறு பெறலாம். தாமரை முகத்தான். சந்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியினுள்ளே புகுந்து நின்றானே. விளக்கம்: என்னை நேராக பார் என்று ஈர்க்கும்படியான தாமரை போன்ற முகம் கொண்டவன் ஈசன். முடிவில்லாத ஈசன் அருள் நமக்கே என்று நாள்தோறும் நந்தியை வணங்குகிறோம். அப்படி வணங்கப்படும் அவன் நம் மனத்தினுள் புகுந்து நின்றானே. வணங்கி நின்றார்க்கு வழித்துணை அவனே. இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. விளக்கம்: எல்லா உயிர்களுக்கும் இணக்கமாய் இருக்கிறான் சிவபெருமான். அவன் இல்லாத இடம் என்று எதுவும் இல்லை. உலகின் அனைத்து பொருள்களிலும் பின்னியவாறு விரவி உள்ளான். இறந்த காலம் எதிர்காலம் எல்லாம் அவன். தேவர் உலகின் தலைவனான அவன் தனக்கென்று எந்த செயலும் இல்லாமல் இருக்கிறான். அவன் தன்னை வணங்கி வழிபடுபவருக்கு வழித்துணையாக வருவான். நாணமாட்டேன் தழுவிக்கொள்ள காண நில்லாய் அடியேற்கு உறவு ஆருளர் நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோண நில்லாத குணத்தடியார் மனத்து ஆணியன் ஆகி அமர்ந்து நின்றானே. விளக்கம்: சிவபெருமானே, நீ நாங்கள் கண்களால் பார்க்கும்படி நிற்பது இல்லை. எனக்கு உன்னையன்றி வேறு உறவு யாரும் இல்லை. நான் உன்னை தழுவிக்கொள்ள வெட்கப்பட மாட்டேன். மாறுபாடில்லாத மனம் உடைய அடியவர் மனத்தில் ஆழப் பதிந்தவனாய் அமர்ந்திருக்கிறாய்.
பசுவை அழைக்கும் கன்று. வான் நின்று அழைக்கும் மழைபோல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆன் நின்று அழைக்கும் அதுபோல என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. விளக்கம்: வானத்திலிருந்து தானே மழை பெய்வது போல இறைவனும் தானே வந்து அருள் செய்யட்டும் என்று தயங்கி சிலர் அழைக்க மாட்டார். கன்று தன் தாய்ப்பசுவை அழைப்பது போல நான் என் சிவபெருமானை அழைக்கிறேன் ஞானம் பெறுவதற்காகவே.
Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.